தினமும் குறைந்தது இருபது நிமிடங்களாவது இருக்க வேண்டும் இது உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்லது காலை நேர சூரிய ஒளி வாழ்க்கையில் பல்வேறு நேர்மறையான மாற்றங்களை உண்டாக்கும் காலை நேர சூரிய ஒளி உடலில் படுவதன் மூலம் வைட்டமின் டி சத்து இயற்கையான முறையில் உடலுக்கு கிடைக்கும் உதவியால் உடல் தேவையான அளவு கால்சியம் சத்தை பெற்று எலும்புகளை வலுவாக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் வைட்டமின் டி இதய நோய்கள் இரத்த அழுத்தம் மற்றும் நுரையீரல் சார்ந்த நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும் சூரிய ஒளி உடலில் படும்போது மனநிலையை நிதானமாகவும் அமைதியாகவும் மாற்ற உதவி செய்யும் ஹார்மோன் போதுமான அளவு சுரக்கும் காலை நேர சூரிய ஒளி உடலில் படுமாறு தினமும் முப்பது நிமிடங்கள் வேகமான நடைபயிற்சி செய்வதன் மூலம் உடல் எடை வெகுவாக குறையும் காலை நேர சூரிய உடலில் படுமாறி இருப்பவர்களுக்கு தூக்கத்துக்கு காரணமான மெலடோனின் ஹார்மோன் சீராக சுரக்கும் இதன் மூலம் இரவு நேரத்தில் ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும் காலையில் இயற்கையான சூரிய ஒளியில் நேரம் செலவிடுபவர்களுக்கு சர்க்காடியன் ரிதம் எனப்படும் உயிர்கடிகாரம் சீராக செயல்படும் அதாவது உள்ளுறுப்புகள் அனைத்தும் சரியான நேரத்தில் தங்களுடைய வேலைகளை சீராக செய்யும் இயற்கையான சூரிய ஒளி மனநிலையை நேர்மறையாக மாற்றும் சக்தி சக்தி கொண்டது இதன் மூலம் மகிழ்ச்சிக்கு காரணமான ஹார்மோன் சுரப்பு அதிகரிக்கும் இது நாள் முழுவதும் உற்சாகத்தோடு இயங்க செய்யும் தினமும் காலையில் வெளியே சென்று சூரிய ஒளியில் நிற்க முடியாதவர்கள் வாரத்தில் மூன்று நாட்களாவது அவ்வாறு இருக்க முயற்சி செய்ய வேண்டும் இதற்காக குறிப்பிட்ட நாட்களையும் நேரத்தையும் ஒதுக்கி அதை தவறாமல் பின்பற்ற வேண்டும் இதற்காக முந்தைய நாளின் இரவிலேயே தேவையான திட்டமிடுதல்களை செய்து விட வேண்டும் கடிகாரத்தை அலாரம் வைப்பது அடுத்த நாள் அதிகாலையில் வெளியே செல்லும் போது அணிய வேண்டிய உடைகளை எடுத்து வைப்பது ஆகிய வேலைகளை இரவே செய்து முடித்துவிட வேண்டும் வெளியே செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சூரிய ஒளி நேரடி வசதியாக படும் உட்கார்ந்து தியானம் செய்யலாம் யோகா பயிற்சிகளை மேற்கொள்ளலாம் காலை நேரத்தில் எழுந்து தோட்ட வேலைகளில் ஈடுபடலாம் காலை நேர சூரிய ஒளியில் நேரத்தை செலவிடுவதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் இயற்கையுடன் இணைந்திருக்கும் அந்த தருணங்கள் உங்கள் மனநிலை ஆற்றல் நிலைகள் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் ஆழமான நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க மறக்காம பெண்மணி யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் 你讲的。